உலக சாதனை புத்தக நிறுவனத்தினுடைய
இந்த குழந்தையினுடைய தாயார்
திற மூடு உயிரியல் பூங்கா. அக்கா. நீங்க ஏன் நீங்க வந்த நீங்க என்னது வந்திருக்கிறீங்க எக்ஸாமுக்கு? உங்களுக்கு பேர் என்னம்மா?
இன்றைக்கு தான் பிறந்த நாள். Happy birthday. உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி இந்து கல்லூரியில் நிற்கிறோம். இங்கே வந்து இன்றைக்கு ஒரு சாதனை ஒன்று நிகழ்த்தப்பட இருக்குது. அது வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 வயசு குழந்தையால் ஒரு சாதனை வந்து நிகழ்த்தப்பட போகுது. ஒரு 3 வயசு குழந்தையால் எப்படி ஒரு உலக சாதனை நிகழ்த்தப்பட போகுதுன்ற விஷயத்தை தான் நீங்கள் இன்றைக்கு இந்த காணொலி வந்து பார்க்க போகிறீங்க. குறிப்பாக வந்து இந்த ஈழத்தில் வந்து இன்றைக்கு பல சாதனையாளர்கள் வந்து கல்வியிலையும் சரி, அதே மாதிரி விளையாட்டுத்துறைகள், அதே மாதிரி கலையிலையும் சரி பல சாதனைகளை வந்து படைச்சு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இந்த குழந்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் 1500 தமிழ் சொற்களுக்கான ஆங்கில பதத்தை வந்து இன்றைக்கு சொல்லி சாதனையை வந்து படைக்க போகிறாங்க. இந்த சாதனை வந்து சோழன் உலக சாதனை புத்தகம் என்கின்ற அந்த புத்தகத்தில் வந்து பதிவு செய்யப்பட போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து தெற்காசிய நாடுகள், குறிப்பாக இலங்கை, இந்தியா போன நாடுகளில் இருக்கிற இந்த சாதனையாளர்களை வந்து இனம் கண்டு இந்த புத்தகத்தில் வந்து பதிவு செஞ்சு கொண்டிருக்கணும். குறிப்பாக வந்து இந்த தென்மராட்சி பிரதேசத்தில் கூட 7 சாதனைகளை கிட்ட இந்த உலக சாதனைன்னு சொல்லி பதிஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு இந்த இடத்துல அந்த நிகழ்வு என்ன மாதிரி நடக்குதுன்றதை நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். குறிப்பாக அந்த 3 வயது குழந்தை எப்படி அந்த 1500 சொற்களுக்கான ஆங்கில சொற்களை சொல்ல போகுது அப்படின்றத நாங்கள் பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனலுக்கு யார் புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலி வந்து பாருங்க. தொடர்ச்சியாக காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் சாவகச்சேரி இந்து கல்லூரிக்கு முன்பதாக நிற்கிறோம். இந்த 3 வயது குழந்தையினுடைய சாதனை என்றது வந்து ஏற்கனவே நிகழ்த்தப்பட்டிருக்குது. இன்றைக்கு அந்த சாதனைக்கான விருது வழங்குகின்ற நிகழ்வு இந்த இடத்துல வந்து ஒழுங்கு செஞ்சிருக்கணும். ஏற்கனவே வந்து அதுக்கான தயார்படுத்தல்கள் எல்லாம் செஞ்சு பேனர் எல்லாம் கட்டி வச்சிருக்கணும். பாருங்க, அதான் அந்த சின்ன குட்டி குழந்தை. இன்றைக்கும் வந்து இந்த இடத்துலையும் அந்த சாதனை வந்து மறுபடியும் இங்கே வருகின்ற மக்களுக்காக வந்து நிகழ்த்தி காட்ட போயணும் அப்படின்னு சொல்லினோம். அந்த நிகழ்வை வந்து கலந்து சிறப்பிக்கிறதுக்காக குறிப்பாக இந்த சோழன் உலக சாதனை புத்தகம், அந்த புத்தகத்தில் இருந்து அந்த புத்தகத்துக்குரிய நடுவர்கள், அதே மாதிரி யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மொழிபெயர்ப்பு கற்கைகளில் வந்து முக்கியமான இடத்துல இருக்கிற பேராசிரியர்கள் அப்படின்னு சொல்லி ஆட்கள் வந்திருக்கணும். போயிட்டு பார்ப்போம் இன்றைக்கு இந்த நிகழ்வு எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே இப்படியான சாதனைகளை வந்து நாங்கள் கொண்டாட வேண்டியது எங்களுடைய ஒரு கடமையாகவும் இருக்குது. அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் நிகழ்வு வந்து இப்போ இன்னைக்கு ஒரு கொஞ்ச நேரத்தில் ஆரம்பமாக போகுது. அதான் அந்த குட்டி அம்மா பாருங்கோ. ஹலோ, என்ன பேர் உங்களோட? பேர் என்ன?
இதுல வச்சு கதைங்க விடுங்க. அச்சா குட்டி அப்பா சொல்லி தந்தவர் எல்லாருக்கும் சொல்லி விடுங்க.
பேர் என்ன உங்களோட?
உங்களுக்கு பேர் என்னம்மா?
அழுகுறீங்க?
அப்பாவுக்கு பேர் என்ன? அம்மா பேர் என்ன? உங்களுக்கு இப்ப தங்கச்சி பேர் என்ன? உங்களுக்கு எத்தனை வயசு? எங்க இருக்கிறீங்க? அப்பா என்ன வேலை? ஓகே.
இருக்கிறீங்க.
நீங்க ஏன் நீங்க வந்த நீங்க என்னது வந்திருக்கிறீங்க எக்ஸாமுக்கு? சரி.
எக்ஸாம் இல்லை சொல்லி தந்தது.
இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு தானே அவாவுக்கு வந்து 3 வயசுன்னு இன்றைக்கு தான் பிறந்த நாள். Happy birthday. என்ன வாங்கி தந்தவாம்மா பிள்ளைக்கு பர்த்டேக்கு? என்ன வாங்கி தந்தா பிள்ளைக்கு? ஐஸ்கிரீம் வாங்கி தந்தா பிள்ளைக்கு? மக்கள் கொடுத்தா கொண்டு வாங்கிடுவேன்.
பழகு அண்ணா, ஏன் அண்ணா?
அதை வச்சிருங்க.
பிபி இந்தாங்க பிபி.
சரி, அதை சரி கூதி காட்டி விடுங்க.
சரி, என்ன கொஞ்ச நேரத்தில் வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன இல்லை என்ன செய்கிறது?
ஓகே.
ஓ அண்ணா.
ஆ ஆ.
இது அண்ணாவா?
விளக்கினை ஏற்றுவதற்காக இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்.
என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடினீங்கள்?
பரஹவே.
யார் சொல்லி தந்த பிள்ளைக்கு டான்ஸ்?
நோய்டா டீச்சர்.
டீச்சரா? யாரோட வந்து நீங்கள்?
அம்மாவோட.
அம்மாவோட ஆடி முடிஞ்சதா? வாழ்த்துக்கள். நல்லா இருந்தது டான்ஸா? இன்னும் ஆடணும் நிறைய இடங்கள்ல.
இந்து பிரைமரி.
அந்த சோழன் உலக சாதனை கின்னஸ் புத்தகத்துக்கான நடுவர்கள் வந்து இப்போ தயாராகி கொண்டிருக்கிறோம் இந்த உலக சாதனையை வந்து பார்க்குறதுக்காக.
இந்த குழந்தையினுடைய தாயார் காரணமாக இருந்திருக்கிறார். அந்த பிள்ளைக்கு அன்றாடம் நாங்கள் இந்த வாழ்க்கையிலே பயன்படுத்துகின்ற சொற்களிலே ஆங்கில சொற்களை உச்சரித்து அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்து அதனுடைய ஞாபக சக்தியை வளர்த்து அந்த பிள்ளை இந்த உலக சாதனை நிறுவனத்துக்கு அந்த சொற்களை சொல்லி ஒப்புவித்ததன் வாயிலாக இந்த சாதனையை நிலைநாட்டியிருக்கிறார். இந்த தாயாருடைய முயற்சி மிக பாராட்டுக்குரியது. தனக்கு இதுக்கண்டு நேரம் ஒதுக்காமல் தான் வீட்டுப்பணி செய்து கொண்டிருந்த வேலை இருக்கின்ற நேரத்தில்.
அதி அதிபர் நாய் பூனை காளை மாடு எருமை மாடு சிங்கம் மான் ஆடு தேன்சிட்டு பன்றி குள்ளநரி குதிரை ஒட்டகம் ஒட்டகம் செந்நாய் தேவாங்கு நீர்நாய் மரம் மரம் வேர் இலை பழம் பூ மாம்பழம் வாழைப்பழம் தர்பூசணி குமளி வெண்ணெய்ப்பழம் வெங்காயம் கீரை காளான் போஞ்சி தக்காளி அடுக்குமாடி அகத்திக்கீரை துளசி அட்டை கரப்பன் எறும்பு சிலந்தி சிற்பி சுறா மலைச்சிங்கம் படகு கப்பல் பேருந்து தோணி தலை மண்டையோடு தோல் அக்கா மூக்கு, கசகசா, அகில் மரம், பனைமரம், மகன், மகள், அப்பா, அப்பா, அம்மா, குழந்தை, நண்பன், கணவன், மனைவி, அரசன், இளவரசி, வீடு, ஜன்னல், கதவு, தரை, பண்ணை வீடு, அரிசி, வசம்பு, சோம்பு, கடலை, உளுந்து, சீரகம், துவரை, தேங்காய், புளி, உப்பு, ஓமம், வடக்கு, மலை, குன்று, மண், வெப்பம், கடல், காற்று, மாதம், வருடம், தண்ணீர், உறைபனி, தோசை, பூரி, பால், முட்டை, பனிக்கூழ், இன்னட்டு, அணிச்சல், உணவு, வானம், மேகம், சூரியன், நிலா, நட்சத்திரம், வானவில், சாப்பாடு, இதெடுங்க, குழி, ஓடு, மன்னிப்பு, திற, மூடு, விளையாடு, வெட்டு, பிடி, எடு, கொடு, குறி, இல்லை, பசி, எடை, நோக்கம், கடகம், கடகம், கன்னி, நாய்வரி, மன அழுத்தம், காய்ச்சல், இருமல், கோவில், பாடசாலை, சந்தை, வங்கி, புத்தகம், தோட்டம், பூங்கா, குடிசை, கிராமம், சிறை, சாவடி, சத்திரம், மாளிகை, மேசை, கதிரை, நெருப்பு, பூட்டு, மின்விசிறி, உடை, ஆடை, ஊசி, பந்து, உலக்கை, வட்டம், சிவப்பு, பச்சை, நீலம், கணிதம், விஞ்ஞானம், ஆண், பெண், தாமரை, அல்லி, கணனி, கழுவு, கற்பி, இன்று, நாளை, நேற்று, போர்வை, பொறிவண்டு, உமிழ்நீர், பகலிரவு, காதலன், நீரலி, திருவூர்தி, சோழன், வெண்பூசணி, குமட்டல், மயக்கம், ஏப்பம், கசகசா, வா, போ, வேகம், முடியும், கண்மணி, நில், தொடர்பு, ஆற்றல், பரீட்சை, கால்வீடு, விரதம், தரகர், சிட்டுக்குருவி, எழுத்தாளர், பால்காரன், விக்கல், வௌவால், கழுதை, ஆந்தை, பருந்து, அன்னம், கிவிப்பறவை, டோடோ பறவை, விளையாடு, கரடி, புலி, சிறுத்தை, கீரி, முயல், புனுகுப்பூனை, முள்ளம்பன்றி, குரங்கு, யானை, அத்திப்பழம், பேரிச்சம்பழம், கொய்யாப்பழம், நெல்லிக்காய், ஓ, சரியம்மா, இந்த ரஸ்பெரி பழம்,
ஆ ஓ வ ஆ 7 7 1 7 8 7 5 7 5 கலா அக்கா அக்கா ஆ ஆ 7 7 7 4 4 2 4 4 மாட்டு டபுள் சிவன் பாவை அங்கு ஐஸ் வெ வேறு வேறு யுகானம எஸ்ஸரை
முடியுது முடியுது முடியுது.
கக்கரிக்காய், கக்கரிக்காய்,
சொல்லுங்க. ஐஸ்கிரீம் சொல்லுங்க சொல்லுங்க.
குக்கும
ஆ ஓகே ஓகே.
முள்ளங்கி, பூசணிக்காய்,
தேவி தம்பி
மண்புழு, உண்ணி, வண்டு, சிலந்தி, கண், புருவம், வானம்பாடி, நெற்றி, குரல்வளை, சடை எருது, வாழை மரம்,
எட்டாவது எட் 7 5 5 4 5 6 7 மக்கள்
முடியுது முடியுது.
வாழை மரம்,
மன்னநாடு சமவாடு
கொய்யா மரம், மேற்கூரை, புகைப்போக்கி, கோதுமை, இலவங்கம்.
உம்மன் வி யூனிய
ஓகேவா?
எனக்கு என்ன சொல்லுமா கொஞ்சம் முடியுது முடியுது. இவ்வளோ அந்த இவ்வளோ அந்த இவ்வளோ அந்த இங்கே இவ்வளோ அந்தானே. ரைட் முடியுது.
இலவங்கம்,
இல்லை வாங்க முடியுது.
7
பெருசா பெருசா சொல்லுங்க.
வாற்கோதுமை,
பெருசா பெருசா.
6
மலை,
முடியுது முடியுது.
7
மலை, மலை,
மலை மலை
7
மலை, மலை,
மலை.
7 5 6 7 4 11 8 5 5 8 9 5 5 4 4 1 8 7 1 9
நெருப்பு, அக்கா, அண்ணா, விரோதி, எதிரி, பள்ளிவாசல், தோட்டம், அரண்மனை, உணவு விடுதி, தங்கு விடுதி, என்ன, எப்படி, சந்தோஷம், கவலை, குழம்பு, பழச்சாறு, காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, கப்பல், நீளம், காணுமா?
ஓகே ஓகே.
நீளம்,
நீளம்.
2
பயணப்படகு, உலாப்படகு, பாய்மரப்படகு, ஏவுகணை,
7 6 5 4
மாட்டு வண்டி, தானியங்கி, விலா எலும்பு, காதலன், சமையலறை, கோடைகாலம், இலையுதிர்காலம், உயிரியல் பூங்கா.
6 8 7 9 8 7 8 7.
அச்சா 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 அச்சா.
பாபா வாழ்த்துக்கள்.
இஞ்சி இஞ்சி thank you சொல்லு. ஆ.
கை கை விடுங்க. நல்ல பிள்ளை.
1500 சொற்களுக்கு மொழிபெயர்ப்பு மூலம் ஆங்கில மொழியை அவர் சொல்லியிருக்கிறார். தமிழ் மொழிக்கு உண்மையில் பேசுவதற்கு கூட சிரமப்படும் அந்த வயதில் இவ்வளவு நினைவாற்றலை வைத்து அவருடைய பெற்றோருக்கு நாங்கள் நன்றி கூற வேண்டும். அற்புதமாக அவர்களுக்கான அந்த பயிற்சியை வழங்கியிருக்கின்றார்கள். முழுக்க முழுக்க இந்த குறிப்பாக ஒரு இந்த தருணத்தில் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். யாழ் மாவட்ட ஊடகவியலாளர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். இந்த சிறுமியை தஸ்விகா குறித்தான ஒரு தகவலை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியது இந்த யாழ் மாவட்ட ஊடகவியலாளர்கள். அவர்கள் மூலம்தான் நாங்கள் அந்த குழந்தையின் திறமையை அறிந்து கொண்டு, குழந்தையை பற்றி அறிந்து கொண்டு அவருக்கான அந்த சாதனை முயற்சிக்காக நாங்கள் எமது பயிற்சியை கொண்டோம். தொடர்ச்சியாக கிளிநொச்சி மாவட்ட தலைவர் அதற்கான முன் நின்று சகல வழிகளில் பங்களிப்பு செய்தார். அதே போல இந்தியாவில் இருக்கும் எமது முனைவர் நீலமேகம் நிமலன் ஐயாவும் காணொலி வழிகளாக அவருடைய பல முறை அவர்களை பரீட்சித்து இந்திய தினம் சாதனை நாளாக நியமித்து இந்த பெருந்தகைகள் முன்னிலையில் அவருடைய சாதனையை அரங்கேற்றப்பட்டது. இந்த ஊடகவியலாளர்களுக்கு அந்த வகையில் நன்றி கூறுகின்றோம். ஓய்வு நிலை அதிபர் ஏற்கனவே தங்கவேல் ஐயா சொன்னது போல அவருடைய பெற்றோர் இந்த பரம்பரையில் வராதவர்கள், கல்வி சார்ந்த பரம்பரையில் வராதவர்கள் என்றாலும் கூட அவருடைய இந்த விதை இப்பொழுது விருட்சமாக வளர்வதற்கு ஒரு அடி எடுத்து வைத்திருக்கின்றது. பெற்றோர் தமக்கு இயன்றளவு அந்த சிறுமிக்கு சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் சாதனை அவருடைய சாதனை அங்கீகரித்து 1500 தமிழ் வார்த்தைகளுக்கு ஆங்கில வார்த்தைகளை ஒப்புவித்ததற்காக தஸ்விகாவை சோழன் உலக சாதனை புத்தகத்தில் பதிந்து அவருக்கான அங்கீகாரத்தை நாங்கள் இப்பொழுது உங்கள் முன்னிலையில் வழங்குகின்றோம்.
சோழன் உலக சாதனையாளர் செல்வி ஜெயகரன் தஸ்விகா அவர்கள் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தினால் இப்பொழுது கௌரவம் பெறுவார்கள். இன்றைய நிகழ்வில் முதன்மை விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கலாநிதி திரு கண்ணதாசன் அவர்கள், தலைவர் மொழிபெயர்ப்பு துறை, கற்கூட்டல் துறை, யாழ் பல்கலைக்கழகம் அவர்கள் இப்பொழுது பதக்கத்தை அணிந்து கௌரவித்திருக்கின்றார். தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தென்மராட்சி கல்வி நிலையத்தினுடைய பிரதி கல்வி பணிப்பாளர் செல்வி அபிராமி அவர்கள் இப்பொழுது மலரையை கௌரவித்து அமர்ந்திருக்கின்றார்கள்.
தொடர்ந்து இன்றைய விழா ஏற்பாட்டுக் குழு தலைவரும் சோழன் உலக சாதனையாளருமாக இணைந்து மழலை கௌரவம் வழங்கப்படுகின்றது. அசாதாரண தனி திறமை வாய்ந்த இன்றைய சாதனையாளர் செல்வி ஜெயகரன் தஸ்விகா அவர்கள், அவர்களுடைய ஆற்றல் இன்றைய பொழுதிலே உலகுக்கு வெளிக்கொணரப்பட்ட அவர்களுடைய ஆக்கப்பூர்வமான சந்தர்ப்பங்கள் கிடைக்க வேண்டும். அவர் தன்னுடைய எதிர்காலத்திலே ஒரு சிறந்த ஒரு மேதையாக தென்மராட்சிக்கு மிளிர வேண்டும். இப்பொழுது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தினுடைய கௌரவம். விழா குழு சார்பாக விழாவினை ஏற்பாடு செய்வதற்கு முழு காரணமாக அமைந்து திருமதி தனுராஜ் சத்யா அவர்கள் இப்பொழுது மழலையை கௌரவிப்பார்கள். 3 வயதிலே 1500 தமிழ் சொற்களுக்கு ஆங்கில சொற்களை சொல்வது என்பது அசாத்திய திறமை. அதனை இன்றைய இந்த நேரத்திலே கூறி ஒரு சோழன் உலக சாதனை புத்தகத்திலே தனது பெயரையும் பதிவு செய்திருக்கின்றார். அந்த வகையிலே மழலை ஜெயகரன் தஸ்விகா அவர்கள் எல்லாருடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் இந்த இடத்திலே கிடைக்கப்பெற்று அவர் தன்னுடைய எதிர்காலத்திலே சிறந்த ஒரு புலமையாளராக திகழ வேண்டும் என வாழ்த்தியிருக்கின்றோம்.
வந்து இந்த சாதனை வந்து நிகழ்த்தி முடிக்கப்பட்டு பலராலும் வந்து பல வாழ்த்துக்கள் இந்த தஸ்மிகா என்கப்படுகின்ற இந்த குழந்தைக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை சொல்ல விரும்பினால் கமெண்ட்ல வந்து தெரிவிங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு காணொலியில் வந்து நாங்கள் சந்திக்கலாம்.